வாங்க நம்ம சேர்ந்து ஆர்டிக்கிள் படிக்கலாம். இப்போ இன்னைக்கு 1லேருந்து 4 வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிக்கிளை மட்டும் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து எந்த பார்ட்டில் இருக்குன்னா பார்ட் 1ல் இருக்குது. பார்ட் 1ன்னு சொன்னால் அப்போ மொத்தம் எத்தனை பார்ட் இருக்குன்னு நமக்கு தெரியணும்ல. மொத்தம் 25 பார்ட் இருக்குது. 25 பார்ட்டில் ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் இது. ஃபஸ்ட்டு பார்ட்டில் இப்போ ஆர்டிக்கிள் 1 பார்க்க போகிறோம். ஆர்டிக்கிள் 1 என்னென்னா ஒன்றியத்தின் பெயர் மற்றும் ஆட்சி பகுதி. இதை தான் ஆர்டிக்கிள் 1ல் சொல்லியிருக்காங்க. நம்ம ஒன்றியத்துக்கு என்ன பேர், அதோட ஆட்சி பகுதி என்ன. நம்ம ஒன்றியத்துக்கு என்ன பேர், இந்தியான்னு வைக்கவா பாரதம்னு வைக்கவான்னு குழம்பிட்டு இருக்கும்போது இந்தியா பாரதம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு ஃபர்ஸ்ட் லைனில் முடிச்சுட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது என்னென்னா அமெரிக்காவில் என்ன சொல்லுவாங்கன்னா, அமெரிக்கா வந்து கூட்டாட்சி, ஒரு 52 மாநிலம் சேர்ந்து அவங்க ஒரு கூட்டாட்சி மாதிரி இருக்காங்க. அதில் நினச்சா இப்போ நான் ஒரு மாநிலம் வெளியே போகுதுன்னு நினச்சா வெளியே போய்க்கலாம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. அதனால தான் நம்ம சுதந்திரமான அந்த 1947 டைமில் பெரியார் வந்து நான் இது வந்து திராவிட நாடு தனியாக வேணும்னு கேட்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆர்டிக்கிள் அப்படி கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரே ஒன்றியமாக சேர்ந்து செயல்படுறோம். அப்போ ஆர்டிக்கிள் 1னா ஒன்றியத்தின் பெயர் மற்றும் ஆட்சி பகுதி. நம்ம மாநிலத்துக்குள்ளே மாறிக்கலாம், ஆனால் வேறு இதில் மாநிலத்தை நம்ம இந்தியாவை விட்டு பிரிஞ்சு போக முடியாது. ஒரு மாநிலம் ஒரு இடத்த கொஞ்சம் சேர்த்துக்கலாம், பக்கத்து மாநிலத்துக்கு கொடுத்துக்கலாம். ஆனால் இந்தியாவிலேருந்து நம்ம பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்த பார்த்தோன்னா ஆர்டிக்கிள் 2 ஷார்ட் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய மாநிலங்களை அனுமதித்தல். அப்படின்னா நம்ம இந்தியாவில் சுதந்திரம் வாங்கி அந்த டைமில் இல்லாத, அதாவது 1950ல் குடியரசு ஆனதுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டிருப்போம்ல, அதுக்கு பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களையும் நம்ம ஆர்டிக்கிள் மூலமாக தான் உள்ள அனுமதிக்கிறோம். எக்ஸாம்பிள் என்னெல்லாம் அவங்களுக்கு தெரியும், சிக்கிம் அப்படி தான் இணைச்சிருப்போம், கோவாவை அப்படி தான் இணைச்சிருப்போம், புதுச்சேரி அப்படி தான் இணைச்சிருப்போம். அதுதான் ஆர்டிக்கிள் 2. ஆர்டிக்கிள் 2னா புதிய மாநிலத்தை அனுமதிக்கிறோம். சரியா? அடுத்த பார்த்தோன்னா ஆர்டிக்கிள் 3. ஆர்டிக்கிள் 3னா புதிய மாநிலம் உருவாக்கம். அப்படின்னா ஏதோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது, அதை உருவாக்குறோம். நம்ம இப்போ வந்து ஆந்திராலேருந்து தெலுங்கானா பிரிஞ்சு போச்சுல்ல, அது மாதிரி ஒரு ஒரு மாநிலத்துக்கு உள்ளே இருந்தால் அதே மாதிரி தான் 1956ல் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக சென்னை மாகாணமாக இருந்ததை கொஞ்சம் தனித்தனியாக பிரித்து எடுத்திருப்பாங்க. மதராஸ் மாகாணத்தை சென்னை மாகாணம், கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசா வந்து அப்போவே பிரிஞ்சு போயிடுச்சு. ஆனால் ஒடிசாவில் உள்ள கஞ்சம் நம்ம கூட சேர்ந்து இருந்துச்சு, அதை மட்டும் தனியாக கொடுப்பாங்க. இது புதிய மாநிலம் உருவாக்கம். அப்போ 2 3 இங்கே குழப்பக்கூடாது. 2ன்னா என்னென்னா புதிய மாநிலத்தை நம்ம அனுமதிக்கிறது, அதாவது இந்திய ஒன்றியத்தில் இல்லாத ஒரு பகுதியை அனுமதிக்கிறோம். 3 என்னென்னா புதிய மாநிலத்தை உருவாக்குறதுன்னா நம்ம உள்ளே இருக்கிறதுலேயே நம்ம ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்குறது.
அடுத்து பார்த்தோம்னா ஆர்டிக்கிள் 4 என்னன்னா, இப்போ 2 பார்த்தோம்ல, புதிய மாநிலத்தை வந்து நம்ம அனுமதிக்கிறது, புதிய மாநிலத்தை உருவாக்குறது, இதுக்காக கொண்டு வரக்கூடிய சட்டங்களை வந்து சட்ட திருத்த விதியாக்கும் இந்த 368. இந்த விதிக்கு கீழே அரசியலமைப்பு திருத்தக்கூடிய விதி இந்த விதிக்கு கீழே வராது. நம்மளே சும்மா பாராளுமன்றத்தில் அவங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு தீர்மானம் கொண்டு வந்து ஒரு சாதாரண பெரும்பான்மையில் அதை அவங்க நிறைவேற்றிக்கலாம். அதுக்காக அவங்க ஆர்டிக்கிள் 308க்கு கீழே கொண்டு வர வேணாம்.